Needhi kadhaigal TV.
அது சுவர்ணகிரி அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த ஊர்ல விளைச்சல் நல்லபடியா விளைஞ்சு விவசாயிங்க முகத்துல எல்லாம் சந்தோஷம் களை கட்டி இருந்துச்சு. அந்த ஊரோட தலைவர் பேரு ஜெகநாதன். அந்த வருஷம் அந்த ஊர்ல எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அந்த ஊருக்கு நடுவுல இருந்த ஒரு மில்லு, அது அவங்க தாத்தா காலத்துல கட்டினது. ரொம்ப பழைய மில்லு. செவரெல்லாம் விரிசல் விட்டுருந்துச்சு. அங்கங்க செவரு பேந்துக்கிட்டு வரவும் ஆரம்பிச்சிடுச்சு. அதுல விற்கிற தானியங்கள் எல்லாமே வீணா போய்கிட்டு இருந்துச்சு. அடுத்த அறுவடைக்கு இன்னும் ஒரு மாசம் மட்டும்தான் நேரம் இருந்துச்சு. அதுக்குள்ளார அந்த மில்ல சரி பண்ணல அப்படின்னா அப்புறம் விளைஞ்ச விளைச்சல் எல்லாம் வீணாதான் போகணும். ஒரு நாள் காலையில ஊரோட தலைவரான ஜெகநாதன் அந்த மில்ல பாக்குறதுக்காக வந்தாரு. அங்க இருக்கிற செவருங்க எல்லாத்தையுமே பார்த்து
பாத்தீங்களா, செவரெல்லாம் நனைஞ்சு போயிருக்கு. இந்த செவரு நனைய நனைய எனக்கு பயமா இருக்கு. ஆமாங்க ஜமீன்தார் ஐயா, போன தடவை விளைஞ்ச விளைச்சலை இந்த மில்லுல தான் வச்சிருந்தோம். எல்லாமே வீணா போயிடுச்சு. இந்த தடவை அறுவடை ரெண்டு மடங்கு அதிகம். பாதுகாக்கணுங்க ஐயா. கவலைப்படாதீங்க, இந்த தடவை அப்படி நடக்காது. நம்ம ஊர் மேஸ்திரிங்களுக்கு சரியா செவரு கட்ட வரல. அவங்களுக்கு செவரை பாதுகாக்க தெரியல. அதனால நான் பட்டணத்துல இருந்து இன்ஜினியருங்களை வர சொல்லியிருக்கேன். அவங்க நிச்சயமா செவரை பாதுகாப்பாங்க
அப்படின்னு ஜமீன்தார் சொன்னதுக்கு வேற யாரும் எதுவுமே சொல்லல. ஆனா அவங்களுக்கு பின்னாடி நின்னுக்கிட்டு இருந்த குயவனான பீமையா மட்டும் அந்த செவரை உன்னிப்பா கவனிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த ஊரோட எல்லையில சின்னதா இருக்கிற குடிசையில தான் குயவனான பீமையா அவன் பொண்டாட்டியோட வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவன் கையில மண் பட்டா அந்த மண்ணுக்கு உயிர் வந்துடும். அவன் செஞ்சு கொடுக்கிற பானையில தண்ணி ஊத்தி வச்சா அது குளிர்ச்சியா மட்டும் இல்லாம அந்த தண்ணிக்கு ஒரு நல்ல மணமும் வரும். ஆனா ஊர்ல அவனுக்கு யாருமே கௌரவம் கொடுக்கவே மாட்டாங்க. அப்போ பீமையா மனசுக்குள்ள
தப்பு செவருல இல்ல, செவரை கட்ட பயன்படுத்தின மண்ணுல இருக்கு. அந்த மண்ணுல உயிர் இல்ல, அதான் அது தண்ணிய குடிச்சுக்கிட்டு இருக்கு. பட்டணத்து மண்ணால இதை சரி பண்ண முடியாது. மண்ணை மண்ணால தான் சரி பண்ண முடியும்
அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டானே ஒழிய வெளியில சொல்ல முடியல. ஏன்னா அவன மாதிரி ஒரு சாதாரண குயவன் சொல்றத ஜமீன்தார் கேப்பாரோ மாட்டாரோ அப்படிங்கிற சந்தேகம். அதனால அவன் அமைதியா அந்த செவுரை பத்தியே யோசிச்சுக்கிட்டு அவனுடைய வீட்டுக்கு மெதுவா நடந்து போக ஆரம்பிச்சான். அந்த செவருங்க அவனுடைய உதவிக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அவனுக்கு தோணுச்சு. ஜமீன்தார் சொன்ன மாதிரியே பட்டணத்திலிருந்து ரெண்டு இன்ஜினியர்ஸ வர வச்சாரு. அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த செவுரை பார்த்து அந்த செவுரை சரி பண்றது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை பார்த்து படிச்சு இப்படி சொன்னாங்க.
இங்க பாருங்க ஐயா, இந்த செவரு சுத்தமா இடிஞ்சு விழுற நிலைமைக்கு வந்துடுச்சு. இதை நம்மளால சரி பண்ண முடியாது. இதை மண்ணை கொண்டு சரி பண்ண முடியாது. சிமெண்ட்டு தான் பூசணும். சிமெண்டா? அது பூசினா எல்லாம் சரியாயிடுமா?
ஆ, சிமெண்ட் பூசினா தண்ணியை செவரு இழுக்காது. உங்க செவரு கூட பாதுகாப்பாக தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் அதிகமா பணம் செலவாகும்.
ஜமீன்தாருக்கு பணத்தை பத்தி கவலை இல்ல. ஊருக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா பணத்தை செலவு பண்ண தயாரா இருந்தாரு. அதனால வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாரு. ஒரு வாரம் கஷ்டப்பட்டு பட்டணத்துல இருந்து வந்தவங்க எல்லாருமே செவுத்துக்கு மேல இருந்த மண் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கு மேல சிமெண்ட் போட்டு பூசி விட்டாங்க. இப்போ அந்த கட்டடமே புதுசா பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து ஜமீன்தாருக்கு ரொம்பவும் பெருமையா இருந்துச்சு. அவரு ரொம்ப பெருமையா,
பாத்தீங்களா, இதுதான் பட்டணத்து அறிவுங்கிறது. நாம நினைச்சா இப்படியெல்லாம் பண்ணியிருக்க முடியுமா என்ன?
பூஜனங்க எல்லாருமே ஜமீன்தார வாயார புகழ்ந்தாங்க. ஆனா அந்த புகழ்ச்சி சில நாட்கள் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த கட்டடத்தை கட்டி நாலாவது நாள் ராத்திரி பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. காலையில நேரம் மழை இன்னும் அதிகமாச்சு. மழை கொஞ்சம் விட்டதுக்கு அப்புறமா ஜமீன்தார் அவருடைய அந்த மில்ல பாக்கிறதுக்காக பெருமையா வந்தாரு. அங்க வந்து பார்த்தவரு ரொம்பவுமே ஆச்சரியமா நின்னுக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா சிமெண்ட் பூசியிருந்த அந்த புது கட்டடம் சிமெண்ட்ல தண்ணி ஊறி அந்த செவரெல்லாம் மறுபடியும் விரிசல் விட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தரையில வந்து விழ ஆரம்பிச்சுது. கட்டடத்தோட நிலைமை பழைய நிலைமை விட மோசமா இருந்துச்சு. ஜமீன்தாரு ரொம்பவும் கவலையா, என்ன இது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு கவலைப்பட்டு அந்த இன்ஜினியர்ஸ மறுபடியும் வர சொன்னாரு.
எங்களுக்கே ஒன்றும் புரியல சார். ஈரப்பதம் வெளியில வரும்னு பார்த்தோம். ஆனா சிமெண்ட் பூசினதுல ஈரப்பதம் உள்ளேயே தங்கிடுச்சு போல.
பட்டணத்துக்காரங்க வேலையை காட்டிட்டாங்க. ஜமீன்தார் அதுக்காக பயன்படுத்தின பணம் எல்லாமே வீணா போயிடுச்சு. விளைச்சல் அறுவடை செய்யறதுக்கு இன்னும் மிச்சம் இருக்கிறது பதினஞ்சே நாள் தான். அதை நினைச்சு ஊருக்காரங்க எல்லாருமே பதட்டத்துல இருந்தாங்க. ஜமீன்தாரு என்ன பண்றதுன்னு தெரியாம கவலையில இருந்தாரு. இந்த விஷயம் குயவனான பீமையாவுக்கு தெரிய வந்துச்சு. இனி அவன் களத்துல இறங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அன்னைக்கு தைரியமா பீமையா வந்து ஜமீன்தாருடைய வீட்டு வாசல்ல நின்னு அவரை கூப்பிட ஆரம்பிச்சான். அப்போ வீட்டு கேட்டை திறந்துகிட்டு வெளியில வந்த வேலைக்காரன் பீமையாவை பார்த்து ஆச்சரியமா,
நீயா, உனக்கு இங்க என்ன வேலை? ஜமீன்தார் இப்ப யாருக்கிட்டையும் பேச மாட்டாரு.
பீமையா தயக்கத்தோட
நான் ஜமீன்தார் ஐயா கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும். ஊர் பிரச்சனைய பத்தி தான். தயவு செஞ்சு என்ன கொஞ்சம் உள்ள விடுங்களேன்.
பீமையா சொன்னதை கேட்டு வேலைக்காரன் உள்ள போனான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவன் வெளியில வந்து,
சரி, உள்ள போ.
பீமையா சரி அப்படின்னு உள்ள போனான். உள்ள பெரிய நாற்காலியில ஜமீன்தார் உட்காந்துக்கிட்டு நாற்காலியை அசைச்சுக்கிட்டு இருந்தாரு. அவரு பீமையாவை பார்த்து கோவமா இப்படி கேட்டாரு.
நீயா, உனக்கு என்ன வேணும்? பானை எதுனா விற்கலையா?
பீமையா கையெடுத்து கும்பிட்டு
ஜமீன்தார் ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க. நான் வந்தது எனக்காக இல்லை, ஊருக்காக. உங்க அரிசி மில்ல சரி பண்றதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்குங்க.
அப்படின்னு பீமையா சொன்னதை கேட்டு ஜமீன்தார் கிண்டலா சிரிச்சாரு.
உன்கிட்டயா யோசனையா? பட்டணத்துல இருந்து வந்தவங்களாலேயே சரி பண்ண முடியல. நீ சாதாரண ஒரு குயவன், மண்பானை செய்யறவன், உன்னால என்ன பண்ணிட முடியும்?
அதை கேட்டு பீமையா கொஞ்சம் தயக்கமாவே,
ஐயா, பிரச்சனை மண்ணுல இருக்கும்போது அதுக்கான தீர்வும் மண்ணுல தானங்க இருக்கும். அந்த செவுரு கட்ட பயன்படுத்தின மண்ணு சரியில்லைங்க ஐயா, அதனால தான் அது தண்ணியை இழுத்துக்குது. அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்? செவரை இடிச்சிட்டு புது செவரு கட்டணுமா? அதுக்கு என்கிட்ட பணமும் இல்லை, நேரமும் இல்லை. அதெல்லாம் செய்ய வேண்டாங்க ஐயா. நான் சொல்ற மாதிரி சிமெண்ட் பூசி இருக்கிறத பேத்து எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நான் சொல்ற மாதிரி மண்ணை பூசினா செவுரு கல்லு மாதிரி ஆயிடும்.
ஜமீன்தார் சந்தேகமா,
மண்ணை போடணுமா? என்னப்பா சொல்ற? ஆத்தங்கரை ஓரமா கிடைக்கிற களிமண், மணல், சுண்ணாம்பு, அப்புறமா மூலிகை சாறு, இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா அந்த மண் ரொம்ப நல்ல மண்ணா மாறும். அப்புறம் அந்த செவுத்துக்குள்ள காத்தும் போகும். வெளியில இருந்து தண்ணியை உள்ள இழுக்காது, உள்ள இருக்கிற ஈரப்பதத்தை வெளியில அனுப்பும். இது எங்க தாத்தா காலத்துல பானை செய்ய பயன்படுத்தின முறை.
ஜமீன்தார் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தாரு. ஆனா அவருடைய கர்வம் குறுக்க வந்துச்சு.
போதும் நிப்பாட்டு. ஒரு சாதாரண குயவன் கட்டடம் எப்படி கட்டணும்னு எனக்கு சொல்லித்தர வரியா? உன்னுடைய அறிவை போய் பானை செய்யறதுல காட்டு.
அவமானம் தாங்க முடியாம பாவம் பீமையா அங்கிருந்து திரும்ப வந்துட்டான். அவனுக்கு அவமானமாச்சே அப்படிங்கிற கவலையை விட ஊருக்கு வரப்போற பெரிய நஷ்டத்தை பத்தி யோசிச்சுதான் அவன் ரொம்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். இதெல்லாம் இப்படி இருக்கும்போது இந்த பக்கம் ஜமீன்தார் மட்டும் இவன் சொல்லி நாம என்ன செய்யறது அப்படிங்கிற கர்வத்துல பீமையா சொன்னத அவன் ஏத்துக்க கூட இல்ல. இப்படியே நாட்களும் போச்சு. அறுவடை செய்யற நேரமும் வந்துருச்சு. விவசாயிங்க எல்லாரும் அவங்க வயல்ல விளைஞ்ச விளைச்சல் எல்லாத்தையுமே அறுவடை செஞ்சு மூட்டையில போட்டு அத மில்லுல விக்கிறதுக்காக கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா மில்லுக்குள்ள வைக்க முடியாது. ஏன்னா மில்லுக்குள்ள தண்ணி சுட்டிக்கிட்டு இருக்கு, தரையெல்லாம் ஈரமா இருக்கு. வெளியில வச்சா எலியோ பன்னியோ வந்து தானியத்தை சாப்பிட்டுடும். இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் ஜமீன்தார் அமைதியா தான் இருந்தாரு. அவருடைய பணத்திமிரு, அவருடைய அதிகாரம் கொஞ்சம் கூட இறங்கி வர விடவே இல்லை. ஒரு நாள் அவருடைய மனைவி ராத்திரி நேரம் இப்படி சொன்னாங்க. ஏங்க, ஊஜனங்க படுற கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. நம்ம கிட்ட அந்த பிரச்சனைக்கான தீர்வு இருந்தாலும் ஏன் நீங்க அமைதியா இருக்கீங்க?
தீர்வு இருக்கா? என்ன தீர்வை பத்தி பேசுற?
அதான் அந்த குயவன் பீமையா வந்து சொன்னா இல்லையா, நாம ஏற்கனவே பட்டணத்து ஆட்களை நம்பி ஏமாந்து நிக்கிறோம். இப்போ இவனை நம்பி ஏமாந்து போனாலும் இழக்கிறதுக்கு பெருசா எதுவும் இல்லை இல்லையா? அப்படி தான் பொண்டாட்டி சொன்னதை அவரு யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு குயவன் சொன்னதை கேட்டு செய்யணுமா அப்படிங்கிற யோசனை அவருக்குள்ள இருந்தாலும் கூட அவருடைய இந்த யோசனையால ஊரே அழியிறத அவரால பார்க்க முடியல. அன்னைக்கு ராத்திரி அவருக்கு சரியா தூக்கமும் வரல. அடுத்த நாள் விடிய காலையில அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. காலையில விடியறதுக்கு முன்னாடியே யாருக்குமே தெரியாம ஜமீன்தார் குயவனான பீமையாவை பார்க்க போனாரு. அந்த நேரத்துல பீமையா அவனுடைய வாசல்ல மண்ணால ரொம்பவும் அழகான ஒரு பானைய தயார் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
அப்ப அந்த இடத்துக்கு வந்த ஜமீன்தார்
பீமையா,
ஜமீன்தார் அவனுடைய வீட்டு வாசல்ல பார்த்து பீமையா ரொம்பவும் ஆச்சரியப்பட்டான். பானை செய்யறத நிப்பாட்டிட்டு அவன் கையை கட்டிக்கிட்டு வந்து நின்னான்.
ஜமீன்தார் ஐயா, நீங்க இவ்வளோ காலையில? நான் உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். இந்த ஊரோட தலைவரா இல்ல, ஒரு விவசாயியா. நான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அதை கேட்டதுமே பீமையா ரொம்ப ஆச்சரியப்பட்டான்.
ஐயோ, எதுக்குங்க ஐயா பெரிய வார்த்தையெல்லாம்? இல்ல பீமையா, என்னோட திமிரால நீ சொல்ல வந்த யோசனைய நான் கேட்கல. ஆனா இப்ப இந்த ஊரையும் இந்த ஊரோட விளைச்சலையும் நீ தான் காப்பாத்தணும்.
பீமையா அழுதுகிட்டே,
ரொம்ப நன்றிங்க ஐயா. நான் வேலையை உடனே ஆரம்பிக்கிறேன். எனக்கு பணம் வேணாம், ஆனா உதவிக்கு ஆளுங்க வேணும். அதே மாதிரி நான் கேட்குற மண் மணல் எல்லாம் வேணும். இந்த ஊரே உன் பின்னாடி இருக்கு. நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
அன்னைக்கு சுவர்ணகிரி ஊர்ல ஒரு பெரிய மாற்றமே வந்துச்சு. ஊரோட ஜமீன்தார் குயவனான பீமையாவுக்கு துணையா நின்னாரு. ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து அவங்க ஊர்ல இருக்கிற அந்த அரிசி மில்ல சரி பண்ணணும்னு முடிவெடுத்தாங்க. அன்னைக்கு சூரியன் உதயமாகும் போது அந்த ஊருக்கு புது வெளிச்சமே வந்துச்சு. பீமையா சொன்னபடியே ஊர்க்காரங்கள நிறைய பேர் அந்த மில்லு கிட்ட வந்து சேர்ந்தாங்க. அவங்க கிட்ட பீமையா, ஐயா, நம்ம கிட்ட நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. முதல்ல இந்த சிமெண்ட் எல்லாத்தையுமே நாம பேத்து எடுத்தாகணும். இது நம்ம செவருக்கு பிடிச்சிருக்கிற வியாதி. உடனே அங்கிருந்தவங்கள சில பேர் போய் அந்த சிமெண்ட்டை பேத்தெடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் பீமையா சொன்ன மாதிரியே ஆத்தங்கரையோரமா இருக்கிற கருப்பு களிமண்ணை சில பேர் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி வயல்ல இருக்கிற செம்மண்ணு மணலை எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. சில பேர் காட்டுக்கு போய் தேவையான இலைகளை எல்லாத்தையுமே பறிச்சு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. மதிய நேரம் எல்லாரும் அந்த மண்ணை கலவை போட ஆரம்பிச்சாங்க. பீமையா அவனுடைய அனுபவத்துல அவன் தெரிஞ்சுக்கிட்டது எல்லாத்தையுமே எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருந்தான். எதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கறதையும் கத்து கொடுத்தான். எல்லாரும் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு மிதிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கலவையும் தயாராகிக்கிட்டு இருந்துச்சு. பீமையா அந்த கலவைய கையில எடுத்து பார்த்து அதை மோப்பம் பிடிச்சு கலவை சரியா இருக்கா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தான்.
இப்ப இந்த மண்ணை செவத்துல பூசணும். ஆனா எந்த ஒரு கருவியும் பயன்படுத்தாம கையாலேயே இந்த மண்ணை பூசி விடணும்.
அப்படின்னு சொல்லி பீமையா ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து செவுத்துக்கு பூச ஆரம்பிச்சான். அவன் பூசுறத பார்த்து மத்தவங்க எல்லாருமே செவுத்துக்கு மண்ணை பூச ஆரம்பிச்சாங்க. அந்த வேலையில அவங்க யாருமே சோர்வடையல. ஏன்னா அவங்களுக்கான ஒரு வேலைன்னு நினைச்சு அவங்க பண்ணாங்க. அப்படி ராவும் பகலும் கஷ்டப்பட்டு அவங்க எல்லாரும் வேலையை முடிச்சுட்டாங்க. மண்ணை பூசினதுக்கு அப்புறமா அந்த செவுருல இருந்து ஒரு நல்ல மனமும் வந்துச்சு. அதே மாதிரி அந்த செவுரெல்லாம் பலமா இருக்கிற மாதிரியும் தோணுச்சு. அந்த வேலையை முடிச்சு அடுத்த நாள் ராத்திரி நேரம் திடீர்னு வேகமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. ஊருக்காரங்க மனசெல்லாம் படபடன்னு இருந்துச்சு. ஜமீன்தாரும் என்ன ஆகுமோ என்னவோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. மழை விட்டதுக்கு அப்புறமா எல்லாருமே அந்த அரிசி மில்லு கிட்ட வந்து பார்த்தாங்க. ஆனா ஆச்சரியம் என்னன்னா மில்லுக்கு எதுவுமே ஆகல. சின்ன வெடிப்பு கூட இல்ல. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம ரொம்ப நல்லபடியா இருந்துச்சு.
உள்ள ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல. செவுத்துல ஈரப்பதமும் இல்ல. அவங்க பூசின மண்ணு தண்ணிய உள்ள வராம தடுத்துச்சு. செவரெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. பீமையா சொன்னத அவன் செஞ்சும் காட்டிட்டான். அப்ப சந்தோஷத்துல ஜமீன்தார் பீமையாவோட கைய பிடிச்சு,
பீமையா, நீ செஞ்சது ரொம்ப பெரிய உதவி. உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. ஆனா ஒண்ணு, என்னையிலிருந்து விவசாயிங்க எனக்கு எப்படியோ குயவனான நீயும் எனக்கு அப்படிதான். இனிமே இந்த ஊர்ல எல்லா தொழில் செய்யறவங்களும் சமந்தான்.
அன்னைக்கு ஜமீன்தார் அவருடைய வயல்ல விளைஞ்ச தானியத்துல ஒரு மூட்டை தானியத்தை பீமையாவுக்கு பரிசா கொடுத்தாரு. அன்னையிலிருந்து பீமையா அவன் தயார் பண்ண அந்த கலவைய எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னு ஊர்ல இருக்கிற பசங்களுக்கு கத்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, எல்லா தொழில் செய்யறவங்களுக்கும் நாம அந்த தொழிலுக்கான கௌரவத்தை கொடுத்துதான் ஆகணும். அதே மாதிரி அறிவு பணக்காரங்களுக்கு சொந்தமானது இல்ல, அது எல்லாருக்குமே சொந்தமானது. சில பேருக்கு படிக்கிறதுனால அறிவு வரும், சில பேருக்கு அவங்க வாழ்க்கையில அவங்க பட்ட அனுபவத்தினால அறிவு வரும். எல்லாருடைய அறிவு திறமை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான கௌரவத்தை கொடுக்கும்போது தான் அவங்க கிட்ட இருக்கிற அறிவு நம்ம எல்லாருக்கும் பயன்படும். நாம எல்லா பிரச்சனையை விட்டும் வெளியில வர வழி கொடுக்கும். சீதாராமபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ராமையா அப்படிங்கிற ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரு ரொம்ப பெரிய சோம்பேறி, ஆனா ரொம்பவும் பெரிய புத்திசாலியும் கூட. அவனுடைய மனைவி சாரதா தான் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் ராமையா வீட்டு திண்ணையில உக்காந்துக்கிட்டு இருக்கும்போது அவனுடைய மனைவியான சாரதா ரொம்பவும் கோவமா அங்க வந்து, ஏங்க இன்னும் திண்ணையில உக்காந்து என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஊர்ல எல்லாரும் அவங்க வயலுக்கு வேலைக்கு போயிட்டாங்க, நம்ம வயல் மட்டும்தான் அப்படியே காஞ்சி போய் கிடக்கு.
அதுல என்ன இருக்கு சாரதா? நம்ம வயல் அப்படியே தானே இருக்கு, அது என்ன ஓடிடவா போகுது?
வயல் ஓடி போகாது, ஆனா காலம் ஓடுது இல்லையா? மழை காலத்துக்கு முன்னாடியே வயலை உழுது சரியா வச்சுக்கிட்டதானே விளைச்ச நல்லபடியா விளையும்.
ஏன் இவ்வளோ கவலைப்படுற? கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யணும்னு என்ன அவசியம் இருக்கு? எல்லா வேலையையும் இஷ்டப்பட்டு அறிவாளித்தனமா பண்ணா சரியாயிடும்.
உங்க அறிவை தூக்கி ஓரமா வச்சுட்டு கொஞ்சம் கலப்பைய பிடிச்சுக்கிட்டு வயலுக்கு வாங்க. அப்பதான் அந்த ஊர்ல ரொம்ப பெரிய பணக்காரரான வீரையா ராமையா உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து அங்க நின்னாரு.
என்னடா ராமையா, ஊர்ல எல்லாரும் வயல்ல இறங்கி வேலை பார்க்கும்போது நீ மட்டும் மகாராஜா மாதிரி திண்ணையில உக்காந்துருக்கியே. உன் சோம்பேறித்தனம் தான் ஊர் முழுக்க பேச்சு. வணக்கங்க வீரையா, சும்மா உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதை கேட்டு வீரையா சிரிச்சுக்கிட்டே,
உன்னோட யோசனை பசிய போக்காது. உன்னால முடிஞ்சது இப்படி சோம்பேறித்தனமா உக்காந்து யோசிக்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். சரி, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன். என்னங்க அது? ஊர் எல்லையில பாறையோட இருக்கிற என் வயல் இருக்கு இல்லையா? வயலை சுத்தம் செஞ்சு அதை உழுது விளைச்சலை விளைய வைக்கணும். அப்படி நீ அதில் விளைய வச்சிட்டினா அதில் விளையிற பாதி விளைச்சலை உனக்கே நான் கொடுக்கறேன். அப்படி உன்னால் செய்ய முடியலன்னா இந்த ஊரை விட்டே நீ போயிடணும். சம்மதமா?
சாரதா பயந்து போய், ஐயோ வேணாங்கய்யா, அந்த வயலை உழுறது யாராலையும் முடியாது, அதுல கல்லுங்க பாறைங்க நிறைய இருக்கே.
எனக்கு இதில் சம்மதம் தாங்க. ஒரே ஒரு மாசத்துல உங்க வயல் தயாராயிருக்கும். நல்லது, உன் திறமை என்னங்கிறத நானும் பார்க்கறேனே.
வீரையா அங்கிருந்து போயிட்டாரு. சாரதா ரொம்பவும் பதட்டமா ராமையா பக்கத்துல வந்தா. என்னங்க நீங்க எதுக்காக இதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்க? இப்ப நம்ம நிலைமை என்னங்க? இந்த ஊரை விட்டு நம்ம போக போறோமா?
பயப்படாத சாரதா, கோடாலிய வச்சு உடைக்க முடியாதத ஒரு ஊசியை வச்சு கூட உடைக்கலாம். என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு.
அன்னைக்கு சாயந்தர நேரம் ராமையா சந்தைக்கு போய் அவன்கிட்ட இருக்கிற பணத்துல நிறைய உருளைக்கிழங்க வாங்கிட்டு வந்தான். அதை பார்த்து சாரதா கோவமா, நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்துல கடப்பாறை பாறை கொண்டு வருவீங்கன்னு பார்த்தா இந்த உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க, மொத்தத்தையும் அவிச்சு சாப்பிட போறீங்களா?
பயப்படாத சாரதா, நாளைக்கு காலையில நமக்கு புது விடியல் விடிய போகுது.
அன்னைக்கு ராத்திரி நேரம் ராமையா வீரையாவோட அந்த வயலுக்கு போய் அங்க எல்லா இடத்துலயுமே அந்த உருளைக்கிழங்க போட்டுட்டு வந்துட்டான். அவன் உருளைக்கிழங்கு போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த வாசத்துக்கு அந்த வயலுக்கு பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள இருந்து நிறைய காட்டு பன்னிங்க அந்த வயலுக்குள்ள ஓடி வந்துச்சுங்க. அடுத்த நாள் காலையில ராமையா சாரதாவை கூட்டிக்கிட்டு வயலுக்கு போனான். அந்த காட்சியை பார்த்து சாரதா வாயில இருந்த வார்த்தையே வரல. என்னங்க இது, வயலை உழுத மாதிரி இருக்கு, ராத்திரியோட ராத்திரியே இந்த அதிசயம் எப்படி நடந்துச்சு? ராமையா சிரிச்சுக்கிட்டே,
இது அதிசயம் இல்ல சாரதா, யோசனை. ராத்திரி உருளைக்கிழங்க சாப்பிட காட்டு பன்னிங்க எல்லாம் வந்து வயலை மிதிச்சிட்டு போனதால உழுதா மாதிரியே இருக்கு.
அதுக்கப்புறமா ராமையா அந்த வயல்ல விதைகளை தூவி விட்டான். சரியா ஒரு மாசத்துல அந்த விதைகள் எல்லாம் முளைச்சு அந்த வயலே பச்சை பசேல்னு மாறுச்சு. வீரையா அவனுடைய வேலைக்காரனோட அந்த வயலை பாக்குறதுக்காக வந்தான். பச்சை பசேல்னு மாறி இருக்கிற வயலை பார்த்து ஆச்சரியப்பட்டான்.
ராமையா, இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? இந்த வயலை எந்த மாடுகளை வச்சு நீ உழுத? நான் மாடுங்களை பயன்படுத்தலைங்க. நான் பயன்படுத்தினது காட்டு பன்றிகளை. அதுங்களுக்கு தேவையானதை கொடுத்தேன், எனக்கு தேவையானதை செஞ்சுதுங்க.
ராமையாவோட அறிவாளித்தனத்தை பார்த்து வீரையா ஆச்சரியப்பட்டாரு. அவரு ஒத்துக்கிட்டபடியே விளைஞ்ச விளைச்சல்ல பாதிய ராமையாவுக்கு கொடுத்தாரு. சில மாசத்துக்கு அப்புறமா சீதாராமபுரத்துக்கு பயங்கரமான வறட்சி வந்துச்சு. அங்க இருக்கிற ஆறு குளம் எல்லாமே வத்தி போச்சு. குடிக்க கூட தண்ணி இல்லாம அந்த கிராமத்து ஜனங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீரையாவோட வீட்டுல கிராமத்து ஜனங்க எல்லாருமே வந்து சேர்ந்தாங்க.
நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இப்படியே போச்சுன்னா வயலுக்கு தண்ணி இல்லாம விளைச்சல் எல்லாம் வீணா போயிடும். குடிக்க கூட தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாங்க ஐயா, கிணத்த கூட இன்னும் ஆழமா தோண்டி பார்த்துட்டோம், ஆனாலும் தண்ணி வரலங்க ஐயா.
சாமிக்கு பூஜை கூட பண்ணி பார்த்துட்டங்க, எந்த புண்ணியமும் இல்ல.
ஐயா, பேசாம நம்ம ஊரு ராமையா கிட்ட இதுக்கு ஒரு வழிய கேட்டு பார்க்கலாம் இல்லையா? அத கேட்டதுமே வீரையா
நீ சொன்னதும் உண்மைதாம்மா. நமக்கு தெரியாத யோசனை எதனா ராமையா கிட்ட இருக்கலாம். ராமையாவை வர சொல்லுங்க.
உடனே ராமையாவும் அங்க வந்தான்.
என்னங்க ஐயா, என்னை வர சொன்னீங்களாமே? ஆமா ராமையா, ஊரே வறட்சியால பாதிக்கப்பட்டு இருக்கு. இதை சரி பண்ண உங்ககிட்ட எதனா யோசனை இருந்தா சொல்லேன். கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனைக்கும் நிச்சயம் ஒரு தீர்வு இருக்கும். நான் ஊர் எல்லையில இருக்கிற அந்த பள்ளத்தை போய் பார்த்துட்டு வரேன்.
ராமையா அந்த பள்ளத்துக்கிட்ட போய் நாள் பூரா அங்கேயே உக்காந்துக்கிட்டு இருந்தான். ஜனங்களையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த பள்ளத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்து சாயந்தரம் வீட்டுக்கு வந்தான்.
வீரையா ஐயா, ஒரு வழி இருக்கு. என்னது அது? அந்த பள்ளத்துக்கு பக்கத்துல ஒரு இடத்துல பறவைங்க கும்பலா இருக்கு. அங்க ஒரு பெரிய மரமோ பச்சை பசேல்னு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அங்க பூமிக்கடியில நீரோட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த தண்ணியை ஊருக்குள்ள எப்படி கொண்டு வர முடியும்? நடுவுல தான் ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கே, அதை நம்மளால நகர்த்த முடியாதே. பாறையை எதுக்காக நகர்த்தணும்? அதை உடைச்சாலே போதுமே. அதை உடைக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட எந்த ஒரு பெரிய ஆயுதமும் இல்ல ராமையா. நம்ம கிட்ட இயற்கையே கொடுத்துருக்கிற ஆயுதம் இருக்கு. காஞ்சி போன விறகெல்லாம் கொண்டு வாங்க. அந்த பாறையை சுத்தி போட்டு தீ மூட்டி விடுங்க.
கிராமத்து ஜனங்க அதை ஆச்சரியமா பார்த்தாங்க.
அதுக்கப்புறமா நெருப்புல எரிஞ்சி சூடா இருக்கிற அந்த பாறை மேல நம்ம கிட்ட இருக்கிற தண்ணியை கொஞ்சம் ஊத்தணும்.
அப்படி பண்றதுனால என்ன நடக்கும் ராமையா?
நல்லா சூடா இருக்கிற பாறையில தண்ணியை ஊத்தணும்னா அது உடஞ்சி போயிடும்.
ஊஜனங்க ராமையா சொன்ன மாதிரியே செஞ்சாங்க. அன்னைக்கு நாள் பூரா நல்லா நெருப்பு போட்டு அந்த பாறையை நல்லா சூடாக்கி அதுக்கு மேல தண்ணிய ஊத்துனதும் அந்த பாறை ரெண்டா பொளந்துக்குச்சு. அந்த பாறைக்கு கீழே ஒரு நல்ல நீர் ஊத்தம் இருந்துச்சு. அதை பார்த்து ஊஜனங்க எல்லாரும் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாங்க. ராமையாவ தோள் மேல உட்கார வச்சு ஊர்வலம் கொண்டு வந்தாங்க. புதுசா இப்போ ஊருக்குள்ள தண்ணி வர்றதுனால விளைச்சல் விளையறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம விளைச்சல் எல்லாமே நல்லபடியா விளைஞ்சு ஊர்க்காரங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற நேரத்துல மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதாவது ஊருக்குள்ள வெட்டுக்கிளிங்க தொல்லை வந்துச்சு.
ஐயோ, இது என்ன புது பிரச்சனை? இப்பதான் வறட்சியில இருந்து வெளியில வந்தோம், அதுக்குள்ள இந்த வெட்டுக்கிளிங்க வந்து ஊரையே நாசமாக்குதே. என்ன பண்ணாலுமே அந்த வெட்டுக்கிளிங்களை ஓட்ட முடியலங்க ஐயா.
என்னங்க, ஊர்ல மறுபடியும் புது பிரச்சனை வந்திருக்கு.
பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் சாரதா. ராமையா, மறுபடியும் நீ தான் எங்களுக்கு உதவி செய்யணும். இந்த வெட்டுக்கிளிகளை எங்கிருந்து எப்படியாவது துரத்தணும்.
ராமையா உடனே வயலுக்கு போனான். யாரையுமே சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொன்னான். எல்லாருமே அமைதியா இருந்துட்டாங்க. அவ வயல்கரையில இருக்கிற ஒரு வேப்ப மரத்தையும் வயல்ல சுத்திக்கிட்டு இருக்கிற சில பறவைகளையும் கவனிச்சான்.
ஐயா, ஒரு யோசனை இருக்கு. ஆனா அதுக்கு நீங்க எல்லாருமே உதவி செஞ்சாகணும். என்ன செய்யணும்னு சொல்லுப்பா, நிச்சயமா நாங்க செய்வோம். வேப்ப மரத்து இலைகளை கொண்டு வர சொல்லுங்க. வயலை சுத்தி சின்ன சின்னதா நெருப்பு மூட்டி வேப்ப மரத்து இலைகளை போட்டு புகைய வர வைக்கலாம். புகைய மூட்டினா வெட்டுக்கிளிங்க போயிடுமா? வேப்பலை வாசம் அதுங்களுக்கு பிடிக்காது. அதோட வயலை சுத்தி புகை வர்றதால அதுங்க இந்த இடத்த விட்டு போயிடுங்க. அது மட்டும் கிடையாது. என்னது அது? வயல்ல அங்கங்க கொஞ்சம் நீளமா இருக்கிற கம்பங்களை நட்டு வைங்க.
கம்பத்தை நட்டு வைக்கணுமா? அது எதுக்கு ராமையா?
அந்த கம்பங்கள்ல பறவைங்க வந்து உக்காரும். பறவைங்களுக்கு இந்த வெட்டுக்கிளிங்க நல்ல உணவு இல்லையா? நாம துரத்தியும் போகாம இருக்கிற வெட்டுக்கிளிங்களை அந்த பறவைங்க சாப்பிட்டுடும். நாம இயற்கைக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா இயற்கையும் நமக்கு திரும்ப உதவி செய்யும்.
கிராமத்து ஜனங்க ராமையா சொன்ன மாதிரியே செஞ்சாங்க. அந்த வேப்பல புகைக்கு வெட்டுக்கிளியெல்லாம் பறந்து போச்சு. மிச்சம் இருக்கிற வெட்டுக்கிளி எல்லாத்தையுமே கம்பத்துல உக்காந்து பறவைங்க எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சுதுங்க. அதனால இப்ப வயல் எல்லாமே பாதுகாப்பா தான் இருந்துச்சு. சீதாராமபுரம் மறுபடியும் பச்சை பசேல்னு மாறுச்சு. விளைச்சலும் நல்லபடியா விளைஞ்சுது. சில நாட்களுக்கு அப்புறமா கிராமத்துல ஒரு விசித்திரமான பிரச்சனையும் வந்துச்சு. சோமையா பீமையா அப்படிங்கிற விவசாயிங்களுக்கு மத்தியில ஒரு கண்ணுக்குட்டிக்காக சண்டை வந்துச்சு.
என்னாச்சு சோமையா, எதுக்காக இந்த சண்டை? ஐயா, இங்க உயிரோட இருக்கிற கண்ணுக்குட்டி ஏன் மாடு போட்டது? இல்லைங்க ஐயா, இது ஏன் மாடு போட்டது. ராமையா, இவங்க பிரச்சனைக்கு உன்கிட்ட எதனா தீர்வு இருக்குதா? ஐயா, இவங்க பிரச்சனைக்கு தீர்வு சொல்றது ரொம்ப சுலபங்க. நீ அந்த கண்ணுக்குட்டியை தூக்கிக்கிட்டு கொஞ்சம் தூரம் போ.
வீரையாவோட வேலைக்காரன் அந்த கண்ணுக்குட்டியை தூக்கிக்கிட்டு தூரமா போயிட்டான். அந்த கண்ணுக்குட்டி பயந்து கத்த ஆரம்பிச்சுது. உடனே இங்க இருக்கிற சோமையாவோட மாடு ரொம்பவும் பதட்டமா அந்த கண்ணுக்குட்டியை தேடிக்கிட்டே போச்சு. அது அங்கிருந்து வேகமா தான் ஓடுச்சு. ஆனா பீமையாவோட மாடு கொஞ்சம் கூட அசையவே இல்ல. அது பாட்டுக்கு அங்க அது புல்லு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு.
பாத்தீங்களா ஐயா, தாய் பாசத்தை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த கண்ணுக்குட்டி சோமையாவுக்கு சொந்தம்.
பீமையா தலை குனிஞ்சு அவன் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டான்.
ராமையா, நீ சோம்பேறி கிடையாது, பெரிய புத்திசாலி. உன் புத்திசாலித்தனத்தால இந்த ஊரை நிறைய தடவை காப்பாத்திட்ட.
இந்த கதையில நாம தெரிஞ்சுக்கிட்ட நீதி என்ன அப்படின்னா, உடல் பலத்தை விட அறிவு பலம் ரொம்பவே முக்கியம். கஷ்டப்பட்டு உழைக்கிறது என்னவோ முக்கியம்தான். ஆனா எப்பவுமே புத்திசாலித்தனமா உழைச்சோம்னா பத்து மணி நேரம் செய்ய வேண்டிய வேலைய ஒரு மணி நேரத்துல கூட முடிக்கலாம். எப்பவுமே நாம ஒரு பிரச்சனைக்கு கொஞ்சம் அமைதியா புத்திசாலித்தனமா யோசிச்சோம்னா அதை தீர்க்கறதுக்கான யோசனை நமக்கு கிடைக்கும். எப்பவுமே பிரச்சனை வரும்போது புத்திசாலித்தனமா நடந்துக்கிறது ரொம்பவும் முக்கியம்.